அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் ஆசான் வல்லரசு தினேஷ் ராஜா. நம்ம இந்த சீரீஸ்ல நம்பர் அஸ்ட்ராலஜி, அதாவது அஸ்ட்ரோ நியூமராலஜி, ஜோதிடத்தில் எண் கணிதம், இப்படி பல்வேறு பேர்ல சொல்லலாம். முழுக்க முழுக்க எண் கணிதத்தை பத்தி நம்ம இந்த கிளாஸ்ல படிக்க போறோம். சோ அதுக்கான ஒரு சின்ன ஹிண்ட்டை தான் இந்த ஷார்ட்ஸ்ல சொல்லிட்டு இருக்கேன். சோ ஒரு வாகனத்திற்கு எப்படி வந்து ஒரு நம்பரை சூஸ் பண்றது, நிறைய பேருக்கு ஒரு குழப்பம் இருக்கும். சோ அப்படி ஒரு வாகன நம்பர் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இந்த நாலு நம்பரை மட்டும் ஆட் பண்றதா அப்படின்னு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். ஆக்சுவலா இந்த நாலு நம்பருக்கு ஒரு தனி வைப்ரேஷன் இருக்கு. இந்த ஃபுல் நம்பரையும் கூட்டினாலும் ஒரு வைப்ரேஷன் இருக்கு. இப்ப இது நாலு ஃபுல்லா கூட்டும் போது நாலு வரும். அப்ப என்ன நம்பர் வருதோ அந்த நம்பரோட கிரகம் உங்க ஜாதகப்படி நல்லா வலிமையா இருக்கணும். இப்ப நாலுன்னா ராகு. அப்ப ராகு நல்லா இருக்கிறவங்களுக்கு இந்த நம்பர் வந்து ரொம்ப சூட்டபிள் ஆயிடும். இதே ஒருத்தங்களுக்கு வந்து இப்ப ரெண்டாம் நம்பர் வருதுன்னா சந்திரன். அப்ப சந்திரன் நல்லா இருந்தா அந்த வெஹிக்கிள் நம்பரை சூஸ் பண்ணிக்கலாம். சோ இந்த மாதிரி வெஹிக்கிள் நம்பரை எப்படி எடுக்கணுங்கிறதையும் நம்மளுடைய வகுப்புல சொல்லிக் கொடுக்க போறேன். விருப்பம் இருக்கிறவங்க இந்த வகுப்புல ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒன் மோர் இன்ஃபர்மேஷன் என்னன்னா, இந்த வகுப்புல யாரெல்லாம் ஜாயின் பண்றீங்களோ அவங்களுக்கான நேம் கரெக்ஷன், ஏதாவது ஒருத்தருக்கு நேம் கரெக்ஷன் நான் இலவசமா பண்ணி கொடுக்க போறேன். விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.